ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சீனு மாயா சீரியலில் ஒரு குட்டி ரிவ்யூ பற்றி பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம வீடியோவுக்கு ஒரு லைக் போட்டுட்டு பாருங்கள். அப்போ தான் பேசுகிறதுக்கு எனக்கு கொஞ்சம் மோட்டிவேஷனாக இருக்கும். இங்கே பார்த்தோம்னா நம்ம மாயா ஒரு வழியாக ரகுராம வெளியில் எடுத்து விடுறாங்க. ஆனால் இப்போ வரைக்கும் மாயா தான் வெளியில் எடுத்தேங்கிற உண்மை யாருக்கும் தெரியாது. நம்ம மாயா கூட சொல்லாமல் இருக்காங்க. இதை என்னென்னு சொல்கிறேன்னே புரியல. அட்லீஸ்ட் நம்ம மாயா ஜானிக்கிட்டேயாச்சும் உண்மையை சொல்லியிருக்கலாம். ஆனால் ஜானிக்கிட்டேயும் சொல்லலை. அப்படி நம்ம மாயா தான் ரகுராம் வெளியில் வாரத்துக்கு காரணம்ங்கிற விஷயம் ஒரே ஒருத்தங்களுக்கு தான் தெரியும். அது அந்த பூசாரி. அந்த பூசாரியே நம்ம ரகுராம் கிட்ட வந்து சொன்னால் மட்டும்தான் மாயா பற்றிய நற்குணங்கள் நம்ம ரகுராமுக்கு புரிய வரும். ஸோ கூடிய சீக்கிரமே அந்த பூசாரி நம்ம ரகுராம் ஐயா கிட்ட மாயா தான் தன்னை வெளியில் எடுக்கிறதுக்கு காரணம்ங்கிற உண்மையை கண்டிப்பாக உடைக்கணுங்க அப்படின்னு நினைக்கிறவங்க நீங்களும் உங்கள் கருத்தை மறக்காமல் சொல்லுங்கள். அது மட்டும் இல்லை, இப்போது நம்ம பசுபதியும் புவனேஸ்வரியும் கார்த்திகிட்ட சொல்லுவாங்க, நீ இப்போதைக்கு தன வழியில் போகாதுன்னு. ஆனால் இந்த நகை விஷயத்தில் வந்து புவனேஸ்வரியும் பசுபதியும் ரொம்ப அசிங்கப்பட்டுட்டாங்க இல்லையா? அதனால கார்த்திகையே அவங்க வந்து தோண்டி விடுறாங்க, தனாவை எப்படியாச்சும் அடைஞ்சிருன்னு. இதனால நம்ம முட்டாள் கார்த்திக் என்ன பண்றாங்கன்னா, நம்ம தனா வீட்டுக்கே, அதுவும் தனாவோட ரூமுக்குள்ள யாருக்கும் தெரியாம வந்துடுறாங்க. ஆனா அப்போ கூட நம்ம தனா வந்து புரிஞ்சுக்கணும், இப்படிப்பட்டவன் கண்டிப்பா ஒரு கெட்டவனா தான் இருப்பான்னு. ஏன்னா ஒருத்தன் கம்பவுண்ட் சுவர் தாண்டி வரவன் கெட்டவன் தானே, நம்மளை பார்க்கறதுக்கு இவ்வளோ கஷ்டப்பட்டு வந்திருக்கானே, கண்டிப்பாக இது நம்மள மேலே வச்சிருக்கிற காதல் தான் அப்படின்னு தனா புரிஞ்சுக்கொண்டாங்கன்னா கண்டிப்பாக அது தனாவோட முட்டாள்தனமாக தான் இருக்குங்க. இப்போ பார்த்தோம்னா கார்த்திக் வந்ததும் உடனே தனா வந்து டென்ஷன் ஆகி கத்த ஆரம்பிப்பாங்க. அப்படின்னு பார்த்து கார்த்திக் வந்து நம்ம தனாவோட வாயை வந்து மூடலாம், தயவு செய்து கத்தாத தனா, நான் எல்லாமே உனக்காகத்தான் பண்ணிட்டு இருக்கேன், நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து வாழணும், அந்த கதிர் வேணாம், இப்போ கூட ஒன்றும் இல்லை, வா என் கூட போயிடலாம் அப்படின்னு அந்த இடத்துல தனா வந்து தோண்டி விடுவாங்க. இதனால கோவப்படுற தனா, உங்கள் மேலே நான் எவ்வளோ மரியாதை வச்சுருந்தேன், ஆனால் இதை ஒரே நாளில் கெடுப்பீங்கன்னா நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்க இல்லை, இங்கே பாருங்க, தயவு பண்ணி இங்கிருந்து போங்க அப்படின்னு தனா அந்த இடத்துல கத்த ஆரம்பிப்பாங்க. ஒரு கட்டத்தில் கார்த்திக் தனாவை அடையிறதுக்கு தனாவோட சம்மதத்தோட முயற்சி பண்ணுவாங்க. ஆனால் நம்ம தனா வந்து கோப்ரேட் பண்ணாமல் விடும்போது கார்த்திக் தன்னோட சுயரூபத்தை காமிக்க ஆரம்பிப்பாங்க. ஏய், நான் பாட்டுக்கு பேசிட்டு இருக்கேன், நீ என்னடி ஓவரா பேசிட்டு இருக்க அப்படின்னு ஒரு கட்டத்தில் தனா வந்து சத்தம் போடுவாங்கன்னு தனாவோட கை வாயை வந்து கட்ட வாய்ப்புகள் அநேகமாக அதிகமாக இருக்கு. நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காம சொல்லுங்க. அப்போ நம்ம தனா வந்து என்ன பண்ணிட்டு இருக்கீங்க, நான் உங்களை நல்லவனா நினைச்சேனே அப்படின்னு சொல்லும் போதோ, இங்கே பாரு, நீ கத்தாதடி, இங்கே பாரு, நான் சொல்றத நல்லா கேட்டுக்கோ, அந்த கதிர் உனக்கு எந்த வகையில் பொருத்தம், நானும் போனா போகட்டும்னு விட்டு கொடுத்து போனா ரொம்ப ஓவரா தான் போயிட்டு இருக்கேன், இங்கே பாரு, உனக்கு என்னை பற்றி என்னடி தெரியும், இப்போ நான் என்ன நடக்க போகுது தெரியுமா, நான் உன்னை அடைய போகிறேன், அதுக்கப்புறமா அந்த கதிர் என்ன, அந்த கதிர் கட்டின தாலியால் கூட நம்மளை பிரிக்க முடியாது, நாம் ரெண்டு பேரும் சேர்ந்து வாழ்ந்துட்டோன்னு ஊரே தாலியை கழட்டி வச்சுட்டு உன்னை எனக்கு கட்டி வச்சிரு அப்படின்னதும் தனா வந்து சம அதிர்ச்சி ஆகுறாங்க. உடனே வாய் வந்து கட்டப்பட்டிருக்கிறதால தனாவால் எதுவும் பேச முடியாது. அப்போ தான் தனா வந்து யோசிக்க ஆரம்பிப்பாங்க, என்ன இவன் இவ்வளோ கேடு கெட்ட புத்தியுடையனா இருக்கான் அப்படின்னா மாயா நமக்கு நல்லதான் செஞ்சிருக்காளா அப்படின்னு கண்டிப்பாக தனா வந்து யோசிக்க வாய்ப்பு இருக்குது. அதுவும் கார்த்திக் இப்படி ஒரு கேவலமான வேலையை பண்ணால் மட்டும்தான் தனாவுக்கும் கார்த்திக்கோட சுய உருவம் தெரிய வாய்ப்பு இருக்குது. எப்படியோ கார்த்திக் வந்து தனாவை அடைய நினைக்கும் போது சரியா நம்ம கதிர் வருவாங்க. கதிர் வந்து கார்த்திக்கை அடி அடின்னு அடிச்சிடுவாங்க. இன்னொரு பக்கம் நம்ம தனாவை வந்து காப்பாத்திடுவாங்க. இவனை சும்மா விடாத, இவனை அப்பா கிட்ட ஒப்படை, இவனெல்லாம் இருக்கவே கூடாது அப்படின்னு தனா கார்த்திக்கோட சுயரூபத்தை தெரிஞ்சு கதிர்கிட்ட சொல்லும்போது உடனே கதிர், ஏற்கனவே இந்த வீட்டில் இருக்கிற எல்லாரும் நொந்து போய் இருந்துட்டு இருக்காங்க, இந்த மாதிரி சுச்சுவேஷனில் இவன் இப்படி வந்திருக்கான்னு தெரிஞ்சா உன்னைத்தான் தப்பாக நினைப்பாங்க, அதனால கார்த்திக்கை வந்து அடி அடின்னு அடிச்சு கதிர் வந்து வீட்டை விட்டு துரத்துறதுக்கும் அநேகமான வாய்ப்புகள் இருக்குது. வாங்க வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்ன மாதிரிக்கெல்லாம் இந்த கதைக்களத்தை கொண்டு போகிறாங்கன்னு.